ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari. இப்போ நம்ம பார்க்க போறது மெகா பாவை நோம்புல மார்கழி 5 ராமாயண கதை. இந்த கோலத்துல பாத்தீங்கன்னா ராமர் வந்து சபரின்ற பக்தை கிட்ட பழம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ அழகா தத்ரூபமா உடுமல்பேட்டை தீபாக்கா வடிவமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம சபரியை பத்தி பார்ப்போம். சபரி யாரு அப்படின்னா ராமரோட பக்தை, ஒரு முதியவர். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மதங்க முனி அப்படின்ற அவங்களோட ஆசிரமத்துல தான் வாழ்ந்து வராங்க. மதங்க முனி ஆசிரமம் வந்து ஒரு கர்நாடகா சைடு ஹம்பி அந்த மாதிரி ஏரியால தான் இருக்கு. இப்போ இவங்க நாசிக்ல இருக்கிற பஞ்சவட்டியிலிருந்து ராமர் லக்ஷ்மணன் சீதையை தேடி அப்படியே சவுத் டுவர்ட்ஸ்க்கு வராங்க. அவங்க வர்ற வழியில ஒவ்வொரு இடமா பார்க்கறாங்க. வர்ற வழியில ஜடாயு அப்படின்றவரை மோட்சம் கொடுக்கறதெல்லாம் அதோட வழியில தான். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னும் தேடி தேடி வரும்போது சபரின்ற பக்தையை பார்க்கறாங்க. இப்போ நம்ம அந்த இடத்துல தான் இருக்கோம். சபரின்ற ராமர் பக்தை மதங்கமுனியோட ஆசிரமத்துல ராமரோட வருகைக்காக காத்துட்டு இருக்காங்க. எப்ப இருந்து காத்துட்டு இருக்காங்க? எத்தனையோ வருஷமா காத்துட்டு இருக்காங்க. அதாவது ராமர் பிறந்து கைகேயி வந்து காட்டுக்கு போன்னு சொல்லி இவங்க வராங்க இல்லையா, அதுக்கெல்லாம் முன்னாடியே ராமர் கண்டிப்பா இந்த பக்கமா வருவாருன்னு மதங்க முனி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க சபரி கிட்ட. அதனால நீ ராமருக்காக காத்திரு அப்படின்னு சொல்லிட்டு மதங்க முனி கிளம்பிட்டாரு. இப்போ சபரி வருஷம் வருஷமா எத்தனையோ வருஷங்களா ராமருக்காக காத்துட்டு இருக்காங்க. அவங்க எப்படி தெரியுமா காத்துக்கிட்டு இருக்காங்களாம்? அவங்க வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ராமர் வந்துட்டா அது ஒரு அவமரியாதையா ஆயிடும் அப்படின்றதுக்காக அவங்க சாப்பிட்றதையே நிறுத்திட்டாங்களாம். அவங்க சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்காங்களாம் ராமருக்காக. தூங்கிட்டு இருக்கும்போது ராமர் வந்துட்டா அதுவும் அவமரியாதையா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூக்கத்தையே திறந்துட்டாங்களாம். அவங்க வருஷம் வருஷமா எத்தனையோ வருஷமா சாப்பிடவும் இல்லை தூங்கவும் இல்லை, ராமா ராமான்னு உச்சரிச்சுட்டு ராமரோட வருகைக்காகவே காத்துக்கிட்டு இருந்தாங்களாம் சபரி. ராமர் லக்ஷ்மணன் அங்க வந்த உடனே சபரி ரொம்ப சந்தோஷப்பட்டு ராமர் கிட்ட உங்களுக்கு சாப்பிட நான் ஏதாவது கொண்டு வரேன்னு சொல்லி அங்க இருந்த பழங்களை கொண்டு வந்து அந்த பழம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வாயில போட்டு கடிச்சு ருசிச்சு இருக்குதாம். அந்த பழங்களை ராமருக்கு கொடுத்தாங்களாம். அப்போ லக்ஷ்மணனுக்கு சங்கடமா இருந்துச்சாம். லக்ஷ்மணன் வந்து இது என்ன, இது எல்லா பழமே சாப்பிட்ட மாதிரி இருக்கு, பாதி பழமா இருக்கு, எச்சில் பட்ட பழமா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது சபரி சொன்னாங்களாம், இல்ல ராமர் சாப்பிடும்போது ஏதாவது சுவையில்லாத பழமா வந்துருமோன்ற பயத்துல ஒவ்வொரு பழத்தையும் நான் கடிச்சு அது சுவையா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கொடுத்துருக்கேன், அதனாலதான் அது அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். பின்னாடி இலங்கையில யுத்தம் நடக்கும்போது இந்திரஜித் பிரம்மாஸ்திரத்தை விடும்போது அந்த பிரம்மாஸ்திரத்திலிருந்து வந்த விஷ காத்து லக்ஷ்மணனையும் இன்னும் எத்தனையோ பேர் அங்க இருக்கிறவங்கள மயக்கம் போட விட்டுருச்சு. அவங்கெல்லாம் மயங்கிட்டாங்க. அங்க இருக்கிற வைத்தியர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்க உயிரை திருப்பி கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த சஞ்சீவி மூலிகையால தான் முடியும் அப்படின்னு ஹனுமன் கிட்ட சொல்றாங்க. உடனே ஹனுமன் வந்து சஞ்சீவி மூலிகையை தேடி கொண்டு வர கதை உங்க எல்லாருக்குமே தெரியும். அதை கொண்டு வந்து லக்ஷ்மணனுக்கு உயிர் திரும்ப கிடைச்சதுக்கு அப்புறமா லக்ஷ்மணன் ராமர் கிட்ட கேட்கிறாரு, அண்ணன் நீங்களும் தான் இங்க இருக்கிறீங்க, ஆனா அந்த விஷக்காத்து உங்களை எதுவும் பண்ணல, ஆனா நாங்கெல்லாம் மயங்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல லக்ஷ்மணா, உனக்கும் மயக்கம் வந்திருக்காது. எதனால தெரியுமா நீ மயங்கின? எதனால தெரியுமா நான் மயங்கல? சபரின்றவங்க அவங்களோட எச்சில் பட்டு அவங்க வந்து கொடுத்த பழங்களை நான் சாப்பிட்டேன், ஆனா நீ சங்கடப்பட்டு சாப்பிடாம விட்டுட்ட. அதுல தான் இதோட வைத்திய மருந்து இருந்துச்சு. அந்த வைத்திய மருந்து தான் என்ன மயக்கம் போட விடாம பண்ணுச்சு, ஆனா உன்னை மயக்கம் போட விட்டுருச்சு அப்படின்னு சொல்லுது ராமாயணம். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்த நான் சொல்ல போறேன். பம்பா நதிக்கரையில தான் சபரின்றவங்க வளர்ந்து வந்திருக்காங்க. அந்த பம்பா நதியோட நதிக்கரையில தான் அவங்க வாழ்க்கைய வாழ்ந்திருக்காங்க. ராமரை சந்திச்சதுக்கு அப்புறமா அவங்க பம்பா நதிக்கரையிலேயே எத்தனையோ வருஷம், 7000 வருஷங்களா அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா, கேரளா அந்த மாதிரி இடத்துல தான் அந்த நதி வந்து பாயுது. அந்த நதிக்கரையிலேயே அவங்க வாழ்ந்து வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல பம்பா நதிக்கரை கேரளால அவங்க தங்கி இருந்து எத்தனையோ வருஷங்களா தவம் பண்ணியிருக்காங்க. அத்தனை வருஷம் தவம் பண்ணதுக்கு அப்புறமா ஐயப்பன் மகிஷியை வதம் பண்றதுக்காக அந்த காட்டுக்குள்ள வராரு. அங்க சபரியை சந்திக்கிறாரு. அப்போ சபரி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஹரிஹர புத்திரா, சிவஹரி சாஸ்தா, நீங்க எப்பயுமே இந்த இடத்துலயே இருக்கணும், இங்க உங்களை பார்க்கறதுக்காக பக்தர்கள் வர்றவங்க எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை கேட்ட ஐயப்பன் வாக்கு கொடுக்கிறாரு. சபரி, நீ இங்க தவம் புரிஞ்சதுனால இந்த மலை இனிமேல சபரிமலைன்னு உன் பேராலேயே அழைக்கப்படும். அது மட்டும் இல்லாம நீ தவம் புரிந்த இந்த இடம் இன்று முதல் சபரி பீடம் என்று அழைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஐயப்பனும் அந்த சபரிமலையிலேயே தங்கிடுறாரு. அங்கேயே அவரும் தவம் செய்யறாரு. ஐயப்பன் சபரிக்கு மோட்சத்தையும் கொடுக்கிறாரு. இதோட இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், இந்த சபரி பக்தையோட பேரை தான் ஐயப்பனுக்கு சபரின்ற ஒரு பேரும் வந்துச்சு. அந்த பேரை தான் எனக்கும் எங்க அப்பா அம்மா வச்சிருக்காங்க, வீராணம் S.Sabari அப்படின்னு சொல்லி. இதை உங்க எல்லாருக்கூடையும் பகிர்ந்துகிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாதிரி ராமாயணத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த மார்கழி 30 நாளும் நம்ம மெகா பாவை நோம்புல அனுபவிக்க போறோம். நாளை அடுத்த ராமாயண சுவாரஸ்ய சம்பவத்தோட உங்களை சந்திக்கிறேன். ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா.